அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 56 பாடங்கள் முடிந்து இன்று 57வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக உங்களால் முடிந்த நன்கொடைகளை அனுப்புவதற்கும் இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கெடுத்துக் கொள்வதற்கும் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடத்தில் தரீகத்து தௌகீதில் அஃஆல், ஃபெயல்களை எப்படி தௌக்கீத் செய்வதின் வழியை நாம் பார்த்தோம். தெளிவாகவும் பார்த்து விட்டோம். பஸ் காயிதாக்கள் அனைத்தையும் பார்த்து முதல் பயிற்சியை முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சியை இன்று நாம் காண இருக்கிறோம். இன்று இரண்டாவது பயிற்சியிலிருந்து நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், போவோம் பாடத்திற்குள். இப்ப ரெண்டாவது தம்ரீன் என்ன கேட்கிறாங்க? இரண்டாவது தம்ரீன், ஹவ்வில் இஸ்னாதல் அஃஆலி ஃபில் ஜுமலில் ஆத்தியதி இலல் அஃஅலிஃபில் இஸ்னைனி அவு இலா நூனின் நிஸ்வதி அவு இலா வாவில் ஜமாஅதி. பின்வரக்கூடிய வாசகங்களிலே உள்ள ஃபெயல்களின் இணைப்பை தஸ்னியாவுடைய அலிஃபின் பக்கம் ஹவ்வில் திறப்பு, சும்மா பிறகு நூனு நிஸ்வா பெண்கள் பன்மையை அறிவிக்கக்கூடிய நூல், அந்த நூனு நிஸ்வாவின் பக்கம் அந்த பின்வரக்கூடிய வாசகங்களில் உள்ள ஃபெயல்களின் இணைப்பை திருப்பு, சும்மா பிறகு இலா வாவில் ஜமாஅத்தி பன்மையை அறிவிக்கக்கூடிய அந்த வாவின் பக்கம் பின்வரக்கூடிய வாசகங்களில் உள்ள ஃபெயல்களின் இணைப்பை திருப்பு, சும்மா இலாயா இல் முகாத்தபத்தி முகாத்தபத்துடைய முன்னிலையில் உள்ள பெண்பாலின் ஒருமை அறிவிக்கக்கூடிய அந்த யாவின் பக்கம் பின்வரக்கூடிய வாசகங்களில் உள்ள ஃபெயல்களின் இணைப்பை திருப்பு, மஅ லபுதி பிஷக்லி அதே தோற்றத்தை கொண்டு அமைப்பதுடன், தோற்றத்தை மாற்றாமல், அதாவது ஹரக்கத்தில் இதுல உள்ள எந்த ஒரு ஹரக்கத்தும் மாத்தாமல் அதை திருப்பு. எல்லா ஃபேல்களையும் என்ன செய்யணுமா? தஸ்னியாவோட அலிஃபு, நூனு நிஸ்வாவுடைய நூனு நிஸ்வா, வாவுல் ஜமாஅ, யாவுல் முகாத்தபாவின் பக்கம் திருப்பணும். அப்ப இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா முஸ்தத்தினான் அமீரின்படி கொடுத்திருக்காங்க. அந்த முஸ்தத்தினான் அமீரின்படி இருக்கிறத நம்ம இது எல்லாத்துலயும் மாத்தி எழுத போறோம். அதான் என்னது ரெண்டாவது நம்மளுக்கு கொடுத்து இருக்கக்கூடிய பயிற்சி. இப்ப வாங்க ரெண்டாவது பயிற்சியை நம்ம பார்ப்போமா? அப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம்? அதே வாசகங்களை வேற இஸ்னைன் தஸ்னியாவுடைய அலிஃபின் பக்கம் திருப்பி இங்க அதே போல என்ன செஞ்சிருக்கோம், எழுதியிருக்கோம். பார்க்குவோமா? அங்க பாருங்க. இப்போ வாருங்கள், இதோடைய அர்த்தத்தை பார்ப்போமா? எல்லாத்துலயும் அலிஃபு சேர்த்திருக்கோமா? பாருங்க. லதஹ்ஃபதான்னி ஷரஃப அபீகுமா, உங்கள் இருவரின் தந்தையின் கண்ணியத்தை நிச்சயமாக நீங்கள் இருவர் பாதுகாக்க வேண்டும்.
அடுத்து பாருங்கள், லதஹ்னுவானி அலல் லைஃபி, பலகீனமானவன் மீது நிச்சயமாக நீங்கள் இருவர் இரக்கம் காட்ட வேண்டும். அடுத்து பாருங்க, லதஷ்ரியானில் மஜித பில் இக்தாமி, அப்ப புகழை நீங்கள் இருவரும் பெற வேண்டும். பில் இக்தாமி முன்னேறுவது, தைரியத்தை கொண்டு. சரியா? அப்ப மஜிது, மஜிதுனா கண்ணியத்தை நீங்கள் இருவரும் என்ன செய்ய வேண்டும்? பெற வேண்டும். பில் இக்தாமி தைரியத்தை கொண்டு பெற வேண்டும். அதாவது எல்லாத்துலயும் முந்தி செய்யணும்னு அர்த்தம். இக்தாம்னா முற்படுத்துவது, முற்படுத்தி செய்வதை கொண்டு புகழை நீங்கள் இருவரும் நிச்சயம் பெற வேண்டும். அடுத்து பாருங்க, லதன்ச யானி, என்னது? லதன்ச யானி அல் இசா அத்த, நீங்கள் இருவரும் தீங்கை என்னது மறக்க வேண்டும். நீங்கள் இருவரும் தீயதை தீங்கை மறக்க வேண்டும். இதெல்லாம் அலிஃப சேர்ந்ததா? இப்ப அடுத்து பாருங்க, இங்க வந்து நூனு நிஸ்வா தஹ்ஃபல்ன, அதுல என்ன செஞ்சிருக்கோம்? நூனு நிஸ்வா சேர்த்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? தாக்கீதுடைய நூன் வந்திருக்கு. அதுல நூனு நிஸ்வாவின் பக்கம் திருப்பி மேல உள்ள அந்த ஜும்லாக்களையே திருப்பி அமைச்சிருக்கோம். எதுல? அதனுடைய நூனு நிஸ்வாவின் பக்கம் சேர்த்து அமைச்சிருக்கோம். அர்த்தம் பார்ப்போமா? பாருங்க, லதஹ்ஃபல்நானி ஷரஃப அபீகுன்ன, பெண்களே உங்களுடைய தந்தையின் கண்ணியத்தை நிச்சயமாக நீங்கள் பாதுகாக்க வேண்டும். லதஹ்னூனானி அலல் லஈஃபி, பலகீனமானவனின் மீது பெண்களே நீங்கள் நிச்சயமாக இரக்கம் காட்ட வேண்டும். அடுத்து பாருங்க, லதஸ்ரீனானி அல் மஜித பில் இக்தாமி, முற்படுத்துவதை கொண்டு, அதாவது முயற்சி செய்வதை கொண்டு அர்த்தம். முற்படுத்துவதுன்னா தைரியம் இருக்கணும்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் முந்தி செய்யணும்னா தைரியம் வேணும்னு. இப்ப தைரியத்தை கொண்டு கண்ணியத்தை நீங்கள் பெண்களே நீங்கள் நிச்சயமாக பெற வேண்டும். லதன்சீனானி, அப்ப தன்சீனானில் இசாஅத்த, பெண்களே நீங்கள் தீயதை மறக்க வேண்டும். இப்ப அடுத்து பாருங்க, அடுத்து என்ன செய்ய சொன்னாங்க? யா உல் முஹாத்தபா, வாவுல் முஹாத்தபா, வாவுல் ஜமாஅ, இதெல்லாம் வாவுல் ஜமாவாக்கு உதாரணம். அதுக்கப்புறமா யாவுல் முஹாத்தபாவுக்கு மாத்தி எழுதியிருக்கோம். படிப்போமா? லதஹ்ஃபுதுன்ன ஷரஃப அபீக்கும், ஆண்கள் இல்லாட்டி ஒரு கூட்டத்தை பார்த்து எதிர்பார்ல எதிரில் உள்ளவங்களை பார்த்து சொல்றது என்னது? உங்களுடைய தந்தையின் கண்ணியத்தை நீங்கள் பல பேர் பாதுகாக்க வேண்டும். லதஹ்னுன்ன அலல் லஈஃபி, பலகீனமானவனின் மீது நீங்கள் பல பேர் இரக்கம் காட்ட வேண்டும். லதஷுருன்ன மஜித பில் இக்தாமி, முற்படுத்துவதை கொண்டு, அதாவது தைரியத்தால் கண்ணியத்தை நீங்கள் பெற வேண்டும். லதன்ச உன்ன அல் இசாஅத்த, லதன்ச உன்னல் இசாஅத்த, தீங்கை நிச்சயமாக நீங்கள் பல பேர் மறக்க வேண்டும். லதா, இது வந்து யா உல் முகாத்தபாவுக்கு உதாரணம். பெண்பால், எதிரில் உள்ள ஒருமையை குறிக்கக்கூடிய பெண்பால். பாருங்க, லதஹ்ஃபதின்ன ஷரஃப அபீகி, உன்னுடைய தந்தையின் கண்ணியத்தை பெண்ணே நீ பாதுகாக்க வேண்டும். லதஹ்னின்ன அலல் லஈஃபி, பலவீனமானவனின் மீது பெண்ணே நீ இரக்கம் காட்ட வேண்டும். லதஷரின்னல் மஜ்த பில் இக்தாமி, முற்படுத்துவதை கொண்டு தைரியத்தை கொண்டு கண்ணியத்தை நீ பெற வேண்டும், பெண்ணே நீ பெற வேண்டும். லதன்ச இன்னல் இசாஅத்த, தீங்கை பெண்ணே நீ நிச்சயமாக நீ மறக்க வேண்டும். இப்ப ரெண்டாவது முடிஞ்சிருச்சா? இப்ப வாருங்கள் மூன்றாவது தம்ரீனை நாம் பார்ப்போம். ஹாத்திப் பில் இபாரத்தில் ஆதியத்தி அல் முசன்னா, பின்வரக்கூடிய வாசகத்தை கொண்டு நீ உரையாடு, எதிரில் உள்ளவங்கிட்ட உரையாடு. அல் முசன்னா, இருவரிடம் நீ உரையாடு. சும்மல் முஃப்ரதத்தல் முஅன்னசத, பெண்பால் ஒருமை, ஒரு பெண்பாலிடம் நீ என்ன செய், உரையாடு. சும்ம ஜம்அ துகூரி சும்ம ஜம்அல் இனாசி. அப்ப ஜம்அனா பன்மை, அப்ப ஆண் பால் பன்மையிடம் உரையாடு. சும்ம ஜம்அல் இனாசி, பெண்பால் பன்மையிடம் நீ உரையாடு. இருவரிடம், அதே போல ஒரு பெண், அதே போல ஆண் பால் பல பேர், பெண் பால் பல பேரிடம் என்ன செய், பின்வரக்கூடிய வாசகத்தை வைத்து நீ உரையாடு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்ப இங்க பாருங்க, இது என்ன செய்ய போறோம், அவங்க சொன்ன மாதிரி நம்ம மாத்த போறோம். சரியா? வாங்க பாருங்க, மூணாவது தம்ரீனுடைய பயிற்சி ஒண்ணு ஒண்ணா இப்ப மாத்தி எழுதியிருக்கோம், அதுதான் இப்ப பார்க்க போறோம். ல இன் தஹப்துமா, நிச்சயமாக ல இன் தஹப்துமா நீங்கள் இருவர் சென்றார். இது வந்து இருவரிடம் உரையாடுவது மாதிரி மேல சொன்ன வாசகத்தையே நம்ம வச்சிருக்கோம். சரியா? ல இன் தஹப்துமா நீங்கள் இருவர் சென்றால், இலல் இஸ்கந்தரியதி அலெக்சாண்ட்ரியா, இது வந்து ஒரு ஊர் பேர், அலெக்சாண்ட்ரியான்றது ஒரு ஊர் பேரு. அந்த அலெக்சாண்ட்ரியா என்ற ஊரின் பக்கம் நீங்கள் இருவர் சென்றால் லதர என்ன லதர யானி நிச்சயமாக நீங்கள் இருவர் பார்ப்பீர்கள், ஜமாலன் அழகையும், அதே போல் வருவான் நேர்த்தியையும், அழகையும் இன்னும் நேர்த்தியையும் நிச்சயமாக நீங்கள் இருவர் பார்ப்பீர்கள். அங்க அலெக்சாண்ட்ரியா போனா என்ன செய்வீங்களா ரெண்டு பேரும்? அது ரெண்டத்தையும் என்ன செய்வீர்கள், பார்ப்பீர்கள்.
வல தகுதியானி அஜபன், இன்னும் ஆச்சரியத்தை நிச்சயமாக நீங்கள் இருவர் வெளிப்படுத்துவீர்கள். இல்ல துபுதியானி படிக்கணும். வல துபுதியானி அஜபன், ஆச்சரியத்தை நீங்கள் இருவர் நிச்சயமாக வெளிப்படுத்துவீர்கள். அதே போல வல தஸ்புவானி இலா முஷாஹததிஹா கசீரன், அதை காண்பதின் பக்கம் அதிகமாக நீங்கள் இருவர் ஆசைப்படுவீர்கள். அந்த அலெக்சாண்ட்ரியாவின் அழகையும் அந்த நேர்த்தியையும் காண்பதின் பக்கம், அதிகமாக காண்பதின் பக்கம் நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஆசைப்படுவீர்கள். ஓகேவா? இது இருவரை பார்த்து பேசுறது. அடுத்து முஅன்னஸ் முஃப்ரத், ஒரு பெண் பாலை பார்த்து பேசுறது, ஒரு பெண்ணை பார்த்து பேசுற மாதிரி அவங்க சொன்னாங்கல்ல, இந்த ஹத்தி நீ சென்றால், இல்ல இஸ்கந்திரியத்தி அலெக்சாண்ட்ரியா என்ற நாட்டின் பக்கம் நீ சென்றால், லத்தர என்ன நிச்சயமாக நீ பார்ப்பாய், ஜமாலன் வருவா அன் அழகையும் இன்னும் நேர்த்தியும் நீ பார்ப்பாய், வல துபுதின்ன அஜபன் இன்னும் நீ ஆச்சரியத்தை வெளிப்படுத்துவாய், நிச்சயமாக வெளிப்படுத்துவாய். அதே போல் வல தஸ் வல இங்க என்ன படிக்கணும்? வல தஸ்பின்னன் படிங்க. வல தஸ்பின்ன இலா முஷாஹததிஹா கசீரன், இன்னும் அதை காண்பதின் பக்கம், அந்த அலெக்சாண்ட்ரியாவை காண்பதின் பக்கம் அதிகமாக நீ விரும்புவாய். இது இரட்டிப்பு. அடுத்து பாருங்க, ஜம்மு பாப்போமா? ஜம்மின் பக்கம் உரையாடுற மாதிரி அமைச்சிருக்கோம். ஐந்து ஹப்தும் நீங்கள் பல பேர் சென்றால், இலல் இஸ்கந்திரியத்தி இஸ்கந்திரியா என்ற அலெக்சாண்ட்ரியா என்ற நாட்டின் பக்கம் சென்றால், லத்தர உன்ன ஜமாலன் ருவா அன் அழகையும் இன்னும் நேர்த்தியும் நீங்கள் நிச்சயமாக காண்பீர்கள். வல துபுதுன்ன அஜபன் இன்னும் ஆச்சரியத்தை நீங்கள் நிச்சயமாக வெளிப்படுத்துவீர்கள். வல தஸ்புன்ன இலா முஷாஹததிஹா கசீரன் இன்னும் அதை காண்பதின் பக்கம், அந்த அலெக்சாண்ட்ரியாவை காண்பதின் பக்கம் அதிகமாக நிச்சயமாக நீங்கள் விரும்புவீர்கள். இந்த மாதிரி நூல் சேர்ந்தாயும் நிச்சயமாக அர்த்தம் வச்சு படிக்கணும். சரியா? எல்லாத்துக்கும் வரும், புரியுதா? அடுத்து பாருங்க, ஜம்உல் இனாஸ் பெண்பால் பல பேருக்கு பேசுற மாதிரி. ல இன் தஹப்துன்ன நீங்கள் பல பெண்கள் சென்றால், இலல் இஸ்கந்திரியத்தி அலெக்சாண்ட்ரியா என்ற நாட்டின் பக்கம் நீங்கள் பல பேர் பெண்களே நீங்கள் சென்றால், ல தரையினானி நீங்கள் நிச்சயமாக காண்பீர்கள், ஜமாலன் வருவான் அழகையும் இன்னும் நேரத்தையும், வல துபுதி நானி இன்னும் வெளிப்படுத்துவீர்கள், அஜபன் ஆச்சரியத்தை வெளிப்படுத்துவீர்கள், வல தஸ்பூனானி இன்னும் நீங்கள் பல பெண்கள் ஆசைப்படுவீர்கள், இலா முஷாஹததிஹா கசீரன் அந்த அலெக்சாண்ட்ரியா என்ற நாட்டை அதை காண்பதற்கு அதிகமாக அதை காண்பதின் பக்கம் நீங்கள் பல பெண்கள் ஆசைப்படுவீர்கள். அப்ப அத மூன்றாவது தம்ரீன்களையும் நாம் முழுமையாக முடித்து விட்டோம். வாருங்கள், இப்பொழுது நான்காவது தம்ரீனை நாம் பார்ப்போம். இப்ப நாலாவது தம்ரீன், முதலாவது மொத்தம் நாலாவது பயிற்சியில கிட்டத்தட்ட ஒரு 4 5 கேள்வி கேட்கிறாங்க. பார்ப்போம் அது என்னன்னு. முதல்ல கவ்வின் சலாச ஜுமலின் 3 வாசகங்களை உருவாக்கு. பிகுல்லி மின்ஹா அந்த 3 வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டு முலாரிஉன் சஹீஹுன் முஅக்கதுன் முஸ்னதுன் இலல் இஸ்மில் வாஹிரி வெளிப்படையான இஸ்மின் பக்கம் இணைக்கப்பட்ட தக்கீத் செய்யப்பட்ட சஹீஹான முலாரி அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொரு வாசகங்களை கொண்டிருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. மூன்று வாசகங்கள் அதுல முலாரி சஹீஹ் தக்கீதோட இருக்கணும். அந்த தக்கீத் எதன் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கணும்? இஸ்மே வாஹிர், வெளிப்படையான இஸ்மின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கணும். அப்படிப்பட்ட மூணு ஜும்லா. இப்ப ரெண்டாவது பாருங்க, கவ்வின் சலாச ஜுமலின் மூன்று ஜும்லாக்களை உருவாக்கு. பி குல்லி மின்ஹா அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டு முலாரியுன் சஹீஹுன் முஅக்கதுன் முஸ்னதுன் இலா யா இல் முஹாத்தபதி, முஹாத்தபத்துடைய யாவின் பக்கம் இணைக்கப்பட்ட தக்கீத் செய்யப்பட்ட சஹீஹான முலாரி அந்த மூன்று வாசகங்களிலிருந்தும் ஒவ்வொன்றை கொண்டு இருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. அப்ப இதுலயும் முலாரி சஹீஹ் தான் முஅக்கத் தான் மேல சொன்ன மாதிரி. ஆனா மேல இஸ்மு லாஹிர் வெளிப்படையா வரணும். ஃபாயில் என்ன செய்யணும்? உள்ளுக்குள்ள இருக்கக்கூடாது, வெளிப்படையா வெளியே வந்திருக்கணும். ஆனா இதுல எதுல பக்கம் இணைக்க சொல்றாங்க? யாவல் முகாத்தபாவின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கணுமா? ஒவ்வொரு முலாரியான சஹீஹானதும் தக்கீதும் வந்திருக்கணும், அதே போல யாவல் முகாத்தாபாவின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கணும். சரியா? அடுத்து மூணாவது பாருங்க. மூன்றாவது கௌவின் சலாச ஜுமலின் மூன்று வாசகங்களை உருவாக்கு. பி குல்லி மின்ஹா முலாரிஉன் நாக்கிசுன் பில் அலிஃபி முஅக்கதுன் முஸ்னதுன் இலா வாவில் ஜமாஅதி. அந்த மூன்று வாசகங்களையும் ஒவ்வொன்றை கொண்டு இருக்குமே முலாரிஉன் நாக்கிசுன், அதாவது ஜமாஅத்துடைய வாவ் பன்மையை குறிக்கக்கூடிய அந்த வாவு இருக்குல்ல, அந்த வாவின் பக்கம் இணைக்கப்பட்ட தக்கீத் செய்யப்பட்ட அலிஃபை கொண்டு நாக்கிசாவான முலாரியான ஃபஅல் அந்த மூன்று வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றை கொண்டு இருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. அலிஃபை கொண்டு நாக்கிஸ்னா பல தடவை சொல்லியாச்சு, லாம் கலிமா இல்லதா இருக்கணும். அதே அலிஃபை கொண்டு இருந்தால் அது அநாக்கிசும் பில் அலிஃப். சரியா? லாம் கலிமா அலிஃபை வச்சு இருக்கக்கூடிய முலாரி அது தக்கீதா இருக்கணும். அதே போல வாவுல் ஜமான் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கணும். அடுத்து பாருங்க, கவ்வின் சலாச ஜுமலின் மூன்று வாசகங்களை உருவாக்கு. பி குல்லி மின்ஹா அந்த மூன்று வாசகங்களின் ஒவ்வொன்றை கொண்டும் முலாரிஉன் நாக்கிசுன் பில் யாஇ வ முஅக்கதுன் முஸ்னதுன் இலா நூனின் நிஸ்வதி. நூனு நிஸ்வா பன்மை, பெண்கள் பன்மையை குறிக்கக்கூடிய அந்த நூன். அப்ப நூனு நிஸ்வாவின் பக்கம் இணைக்கப்பட்ட தக்கீத் செய்யப்பட்ட யாவை கொண்டு நாக்கிசாவா இருக்கக்கூடிய முலாரி அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டு இருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. மூன்று வாசகங்கள்லயும் முலாரி இருக்கணுமா? யா நாக்கிஸ், நாக்கிசும் பில்லியானா லாம் கலிமா இல்லத்தா இருக்கிறது, அதுவும் யாவாக இருந்தா நாக்கிசும் பில்லியா தக்கீது இருக்கணும். அது எதன் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கணும்? நூனு நிஸ்வாவின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கணும். அப்படி மூணு ஜும்லா, மூணு வாசகங்கள். அப்ப மொத்தம் ஒவ்வொன்றிலும் மூணு வாசகங்கள். இப்ப கடைசியா பாருங்க அஞ்சாவது, கௌவின் சலாச ஜுமலின் மூன்று வாசகங்களை உருவாக்க. பி குல்லி மின்ஹா முலாரிஉன் நாக்கிசுன் பில் வாவி முஅக்கதுன் முஸ்னதுன் இலா அலிஃபில் இஸ்னைனி. அப்ப மூன்று வாசகங்களை நீ உருவாக்கு. அந்த மூன்று வாசகங்களிலும் ஒவ்வொன்றை கொண்டு இருக்குமே தஸ்னியாவுடைய இருவரை குறிக்கக்கூடிய அந்த அலிஃபின் பக்கம் இணைக்கப்பட்ட தக்கி செய்யப்பட்ட வாவை கொண்டு நக்கிசாவான முலாரி அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டு இருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. அப்ப எல்லாத்துலயும் முலாரி இருக்கணும். நாக்கிசும் பில்வா, லாம் கலிமா இல்லத்து அது வாவாக இருந்தால் அது நாக்கிசும் பில்வா தாக்கீது செய்யப்பட்டிருக்கணும். அதே போல எதன் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கணும்? அலிஃபுல் இஸ்னை இருவரை குறிக்கக்கூடிய அந்த அலிஃப் அந்த பக்கம் இணைக்கப்பட்ட முலாரி அந்த மூன்று வாசகங்கள்ல ஒவ்வொன்றிலையும் இருக்கிற மாதிரி மூணு வாசகங்கள். அப்போ மொத்தம் 5 கேள்வி, ஒவ்வொன்றிலையும் 3னா மொத்தம் 15 வாசகங்கள் நம்ம என்ன செய்ய போறோம், இப்ப நம்ம இணைச்சு எழுத போறோம். சரியா? வாங்க பாப்போமா. அவங்க சொன்ன மாதிரி அவங்க சொன்ன எல்லா ஷரத்துகளோட நிபந்தனைகளோட அந்த கேள்விக்கு நம்ம இப்ப என்ன செய்ய போறோம், பதிலை பார்க்க போகிறோம். ஓகேவா? பாருங்க ஃபர்ஸ்ட். இப்ப ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, மூணு வாசகங்கள் சஹீஹான முலாரியா இருக்கணும், லாஹிரான இஸ்மின் பக்கம் இணைக்கப்பட்டு தாக்கி செய்யப்பட்டதா இருக்கணும்னாங்கல்ல, அதற்கு தான் இந்த மூணு உதாரணம் பாருங்க. வல்லாஹி லயுதாக்கிரன்ன தாலிபு தர்ச, அல்லாஹ் மீது சத்தியமாக மாணவன் மீள் பார்வை செய்வான். நிச்சயமாக மீள் பார்வை செய்வான். மீள் பார்வைனா ரிவைஸ் செய்வான். அத்தர்ச பாடத்தை மாணவன் நிச்சயமாக மீள் பார்வை செய்வான். அடுத்து பாருங்க, லயுகீமன்னல் முஃமினு ஸலாத, ஒரு முஃமின் தொழுகையை நிச்சயமாக நிலைநிறுத்த வேண்டும். லயுகீமன்ன முஃமினு அஸ்ஸலாத, தொழுகையை நிச்சயமாக முஃமின் நிச்சயமாக நிலைநிறுத்த வேண்டும். அடுத்து பாருங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக லஉஹாஃபிதன்ன அலல் வஅதி, லஉஹாஃபிதன்ன அலல் வஅதி, அல்லாஹ் மீது சத்தியமாக வாக்குறுதியின் மீது நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன். இப்போ மூணு வாசகம் இதுல பாருங்க. லயுதாக்கிரன்ன தாலிபுன்றது என்னவாயிருச்சு, இதோடைய ஃபாயில் தாலிப் தானே, இஸ்மு லாஹிரா வந்திருக்கா. இதுல பாருங்க, லயுகீமன்ன இதோடைய ஃபாயில் முஃமின், இது என்ன வந்திருக்கு, வெளிப்படையா இஸ்மு லாஹிரா வந்திருக்கா. ஆனா இங்க பாருங்க, ஹாஃபிதன்னால என்ன செய்யல, அப்படி வெளிப்படையா வரல. என்ன வரல, இஸ்மு லாஹிராக வரல. அது ஏன் கேட்டீங்கன்னா, நம்ம தன்னிலையை குறிக்கக்கூடிய முத்தக்கல்லிமுக்கு வெளியே போட மாட்டாங்க. அது இஸ்மே லாஹிரா என்ன செய்யாது, வெளியே போட தேவையில்ல. அதுக்கு உள்ளுக்குள்ளேயே இருந்தாலும் அது இஸ்மே லாஹிர் தான். ஏன்னா தன்னிலையே தானே குறிக்கிறோம். அதனாலதான் என்ன செஞ்சிருக்காங்க, தன்னிலையை குறிக்க கூட நாங்கள், நான் அப்படின்ற நானை குறிக்கக்கூடிய அம்சம் வந்திருக்குதுல. அப்ப இந்த வார்த்தை என்பது இஸ்முல் லாஹிர் தான். ஏன்னா உள்ளக்குள்ளேயே குறிக்கிறது இல்லை, அதனால. அடுத்து பாருங்க, அப்ப மூணுத்துக்கும் இஸ்மில் லாஹிர் வச்சு நம்ம உலகம் சொல்லியாச்சு. அடுத்து மூன்று உதாரணங்கள், அது சஹீஹா இருக்கணும். ஆனா யாழ் முஹாத்தாபாவின் பக்கம் இணைக்கப்பட்டு தகீர் செய்யப்பட்ட சஹீஹான முல்லாரி இருக்கணும்னாங்கல்ல, அதன்படி பார்ப்போமா. ஹல் துதாக்கி ரின்ன, துதாக்கி ரின்ன தர்சகி யா ஹிந்து. ஹிந்தே, ஹிந்துன்றது ஒரு பேர், சரியா? ஹிந்தே உன்னுடைய பாடத்தை நீ மீள்பார்வை செய்வாயா? அப்ப துதாக்கி ரின்ன தர்சகி. அப்ப அவங்க சொன்ன மாதிரி யாழ் முகாத்தபான் பக்கம் சேர்த்தாச்சு. அதே போல சஹீஹ் தான் இது வார்த்தை என்னது? சஹீஹான முலாரி தான், எதுவுமே இல்லத்து வரல. அதே போல தக்கியும் செஞ்சாச்சு. அதே போல தான் எல்லாமே இருக்கு பாருங்க. வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, லதஷ்கு ரின்ன பெண்ணே நிச்சயமாக நீ நன்றி செலுத்துவாய். மைன் யுஹ்சினு இலைக்கி உன்னின் பக்கம் யார் உபகாரம் செய்வாரோ அவருக்கு நிச்சயமாக நீ என்ன செய்வாய்? நன்றி செலுத்துவாய். அலா தஜிதஹிதின்ன ஆயிஷா, ஆயிஷாவே, இங்க நான் ஹர்ஃபுன் இதா போக்கப்பட்டிருக்கு. ஓ யா ஆயிஷான்னு இருக்கணும். ஆயிஷாவே நீ முயற்சி செய்ய மாட்டாயா? நிச்சயமாக நீ முயற்சி செய்ய மாட்டாயா? அப்ப தஜிதஹி தின்ன நிச்சயமாக நீ முயற்சி செய்ய மாட்டாயா ஆயிஷாவே, ஆயிஷத்தூன் படிங்க, சரியா? அடுத்து பாருங்க, ஹல் தக்ஷ உன்னல்லாஹ. இங்க என்ன சொன்னாங்க? நாக்கிஸா இருக்கணும், அலிஃபை கொண்டு நாக்கிஸானதா இருக்கணும். அப்ப யக்ஷா தான் இருக்கணும். அதனால அது அலிஃபை கொண்டு நாக்கிஸ் தான். அப்ப தக்கி செய்யப்பட்டிருக்கணும். வாவில் ஜமா, வாவுல் ஜமாவின் பக்கம் இணைக்கப்பட்டவர். இதுல எல்லாமே பாருங்க வாவுல் ஜமா வா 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 வந்திருக்கு. அதே போல அலிஃப் நாக்கிஸா, சரியா? யக்ஷா எர்ஆ எர்லா எல்லாமே அலிஃப் நாக்கிஸ் தான். ஹல் தக்ஷ உன்னல்லாஹ, அல்லாஹ்வை நிச்சயமாக நீங்கள் பயப்படுகிறீர்களா? அலா தர உன்ன ஹுகூகல் கைரி, தர உன்ன ஹுகூகல் கைரி மற்றவர்களின் கடமைகளை நீங்கள் கவனிக்கிறீர்களா? அப்ப அலா தர உன்னன் படிக்கணும். உரிமைகளை நிச்சயமாக நீங்கள் பாதுகாக்க மாட்டீர்களா? அடுத்து பாருங்க, ஹல்லா தர்வ உன்ன பிமா கசமல்லாஹு லக்கும். அப்ப அல்லாஹ் உங்களுக்கு பங்கிட்ட ஒன்றை கொண்டு நீங்கள் பொருந்தி கொள்ள, நிச்சயமாக நீங்கள் பொருந்தி கொள்ள மாட்டீர்களா? இப்போ மூணு வாசகம் அமைச்சாச்சு. இப்ப அடுத்து பாருங்க, மூன்று வாசகங்கள் அவை நாக்கிஸாக இருக்க வேண்டும். யாவை கொண்டு நாக்கிஸாக இருக்க வேண்டும்? அது நூனு நிஸ்வாவின் பக்கம் இணைக்கப்பட்டு தக்கீதாகவும் இருக்கணும். எல்லாமே என்னதான்? நூனு நிஸ்வா. இதுல எல்லாத்துலயும் நூனு நிஸ்வா வந்திருக்கு, சரியா? இந்த நூனு இருக்குல்ல, இதான் நூனு நிஸ்வா. அதே போல தக்கீதுடைய நூனு வந்திருக்குது, எல்லாத்துலயும் தக்கீதுடைய நூனு செஞ்சுட்டோம். அதே போல யா, எல்லாத்துலயும் யா நாக்கிஸாவும் கொண்டு வந்திருக்கோம். அப்ப பாருங்க, இதுக்கு அர்த்தம் பாருங்க மூணுத்துக்கும்.
வல்லாஹி லதம்ஷினான்னி இலா நிஹாயத்தி தரீகி, அல்லாஹ் மீது சத்தியமாக பெண்களே நீங்கள் என்ன செய்வீர்கள்? நடப்பீர்கள். இலா நிஹாயத்தி தரீகி, பாதையின் இறுதி வரை நீங்கள் பல பெண்கள் நிச்சயமாக நடப்பீர்கள். அடுத்து பாருங்க, ஹல்லா தஹ்கி நான்னி லனா கிஸ்ஸத்தன், எங்களுக்கு ஒரு கதையை ஒரு வரலாறை நீங்கள் பல பெண்கள் சொல்ல வேண்டாமா? சொல்லக்கூடாதா? சொல்ல வேண்டாமா? இம்மா தஹ்கீனானி கிஸ்ஸதன் அவு நுஹ்கி நஹ்னு. அப்ப இம்மா தஹ்கீனானி, நீங்கள் பெண்களே நீங்கள் வரலாறை கூறுவீர்களா அல்லது நாங்கள் கூறட்டுமா? நுஹ்கி நஹ்னு, நாங்கள் வரலாறு கூறட்டுமா? அப்ப எல்லாத்துக்கும் என்ன செஞ்சாச்சு? கொண்டு வந்தாச்சு. நூனு நிஸ்வாவின் பக்கம் இணைக்கப்பட்டதுக்கு உதாரணம் சொல்லியாச்சு. அடுத்து பாருங்க, முலாரி நாக்கிசும் பில் வாவா இருக்கணும்னா வாவை கொண்டு நாக்கிஸா இருக்கணும். அதே போல முஅக்கதா தக்கீத் செய்யப்பட்டிருக்கணும். எதன் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கணும்? தஸ்னியாவுடைய அலிஃபின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கணும். இப்ப எல்லாத்துலயும் அலிஃப் வருதா? தஸ்னியாவுடைய அலிஃப் கடைசியில தாக்கீதுடைய நூன் வருதா? ஓகேவா? அதே போல வா வருதா? வாவை கொண்டு நாக்கிஸ், அதனால வா வருதா? இதோட அர்த்தம் பாருங்க. வல்லாஹி லதஸ்முவானி, அல்லாஹ் மீது சத்தியமாக நிச்சயமாக நீங்கள் இருவர் உயர்வீர்கள். அஹ்லாக்கிகுமா, உங்களுடைய உங்கள் இருவருடைய குணங்களை கொண்டு நிச்சயமாக நீங்கள் இருவர் உயர்வீர்கள். அடுத்து பாருங்க, ஹல் ததுவானி ரப்பகுமா, உங்கள் இருவரின் இறைவனை நீங்கள் இருவர் நிச்சயமாக அழைப்பீர்களா? அலா தர்ஜுவானி மினல்லாஹி அல் மக்ஃபிரத, அல்லாஹ்விலிருந்து பாவ மன்னிப்பை நீங்கள் இருவர் ஆதரவு வைக்க மாட்டீர்களா? தம்ரீன் முடிந்துவிட்டது. வாரங்கள் தொடர்ந்து அடுத்த பாடங்களில் நாம் அடுத்த பயிற்சிகளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.